எள்ளு மிளகு கோழிக்கறி பெரட்டல். ஒன்றும் பதியமாக அரைச்சி போட்ட பட்டை கிராம்பு ஏலக்காய், அதோட மனமும் சூப்பராக இருக்குங்க. இதில் தூளுன்னு பார்த்தோம்னா அந்த சிக்கன் மசாலாவும் மஞ்சத்தூள் மட்டும்தான். எள்ளோட மனமும் சுவையும் அட்டகாசமாக இருக்குங்க.
வணக்கம்
வணக்கம் கற்றது
வணக்கம் கற்றது
கற்றது கையளவு நேயர்களே.
கையளவு நேயர்களே.
இன்னைக்கு துபாயிலேருந்து சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. என்ன ஸ்பெஷலாக கொடுக்க போகிறோம், என்னென்ன சொல்கிறீங்க?
ஸ்பெஷலாக நம்ம இன்னைக்கு வந்து ஒரு விருந்து தயார் பண்ணலாங்க, கோழிக்கறி.
டூ பாய்ன்னு சொல்லிக்கிறீங்க, அதனால டூ பாய் சேர்ந்து சமைக்கிற சமையல் தான் இது.
ஓகே.
டூ பாய் இல்ல டூ அங்கிள்.
ஸோ நம்மளோட காணொலியில் முன்னாடியே காட்டியிருப்போம், கருப்பை வச்சே என்னென்ன பண்ணலாம். கருப்புன்றது ஒரு முக்கியமான வண்ணம் தான். ஆனால் அது உணவில் வந்து பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், என்னடா இப்படி கருப்பாக இருக்கேன்னு. ஆனால் அதோட வண்ணம் தான் அப்படி இருக்கும்போது சுவை வேறு லெவலில் இருக்கும். நம்மளுடைய சமையல்லே காட்டியிருப்போம், காலா சிக்கன் காட்டியிருக்கோம், காலா பிரியாணி காட்டியிருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி கருப்பு எள்ளு, அதோடு சேர்த்து உடலுக்கு ஆரோக்கியமான மிளகு, இந்த ரெண்டு ஆரோக்கியமான பொருளை வச்சு பண்ணக்கூடிய ஒரு கோழி வறுவல் தான் இன்றைக்கி காணொலியாக காத்துட்ருக்கு.
ஐயா சொன்ன மாதிரி ஒரு வித்தியாசமான சமையல் தான். இதில் நம்மளுக்கு முக்கியம்னு பார்த்தா மசாலா. இந்த மசாலாக்கள் தனித்தனியாக ஜோடி ஜோடியாக வறுத்து தனித்தனியாக அரைச்சி கால் வேக்காட்டில் ஒரு சில பொருட்கள், அரை வேக்காட்டில் ஒரு சில பொருட்கள், முக்கால் வேக்காட்டில் ஒரு சில பொருட்கள், முழு வேக்காட்டில் ஒரு பொருள், இந்த மாதிரி சேர்க்கக்கூடிய டைமிங், வறுக்க போகிறோம். அந்த வறுக்கிற பதம், இது ரெண்டு தான் ரொம்ப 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 முக்கியமானதுங்க. இதோட சுவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதாங்க எள்ளு மிளகு கோழிக்கறி பெரட்டல்.
பிரட்டல்.
இன்றைக்கு செய்யக்கூடிய ஸ்பெஷலான எள்ளு மிளகு கோழிக்கறி வறுவலோட என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நெய் சோறு, அவிச்ச முட்டை, கலர்ஃபுல் கெட்டி தயிர் பச்சடி, பைனாப்பிள் கேசரி, வாழைப்பழம்.
ஓஹோ,
வழக்கம் போல் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு தண்ணி பாட்டிலோட கொண்டு போய் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களை பார்த்து பார்த்து கொடுக்க போகிறோம். இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, திரு பிரகாஷ் ஜெயக்குமார் மற்றும் திருமதி அஜிதா அவங்களுடைய 3வது வருட திருமண நாளுக்காக இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த 3 வருஷமாக அந்த தம்பதியர்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருந்தாங்களோ அதே ஒற்றுமையோட இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் திருமண
திருமண
திருமண நாள்
நாள் வாழ்த்துக்களையும்
நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
இன்னைக்கு எப்படி இந்த எள்ளு மிளகு கோழிக்கறி வறுவலுக்கு மசாலாலாம் தனித்தனியாக பிரித்து வறுத்து அரைக்க போகிறோமோ அதே மாதிரி நம்ம கற்றது கையில் குடும்பத்துக்கும் வேலைகளை பிரித்து கொடுக்க போகிறோம். ஏன்னா கரெக்டான நேரத்தில் சரியான உணவு கொண்டு போயிட்டு சரியானவங்களை கொண்டு போய் சேர்க்கணும். அது என்றைக்குமே நம்ம சீரும் சிறப்புமாக செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஐயா போயிட்டு நான் கருப்பு கலரில் சமைக்கிறேன், ஐயா வெள்ளை கலரில் நெய் சோறு சமைக்கிட்டோம், தம்பி தயிர் பச்சடி கேசரி ஏன்னா இது செய்யட்டும்.
கண்டிப்பாக
ஏன்னா எல்லாமே நம்ம பார்சல் போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி எள்ளு மிளகு கோழிக்கறி வறுவல் நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கோம். இது முழுக்க முழுக்க நம்ம கற்றது கையளவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உணவு. அதற்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமாப்பா?
செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய், காய்ந்த மிளகாய், முழு மல்லி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, முழு மிளகு, கருப்பு எள்ளு, பெரிய வெங்காயம், பூண்டு அரவை, நாட்டு தக்காளி, இஞ்சி அரவை, மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா, கல் உப்பு, கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வாங்கி கழுவி வச்ச கோழிக்கறி.
முதல் செய்முறை என்ன சார்?
முதல்ல வந்து நம்ம ஒவ்வொரு பொருள்களையும் தனித்தனியாக வறுத்து எடுக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பொருள்களும் ஒவ்வொரு நேரத்தில் போடுவோம். கால் வேக்காட்டில் ஒரு பொருள், அரை வேக்காட்டில் ஒரு பொருள், முக்கால் வேக்காட்டில் ஒரு பொருள், முழு வேக்காட்டில் ஒரு பொருள். அதனால் நம்ம எல்லாமே தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு உருளி காஞ்சிருக்குங்க. இந்த நேரத்தில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வறுத்துடணும். பொதுவாகவே நம்ம வந்து எந்த ஒரு வறுவல் செஞ்சாலும் சரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்ப்போம். நீங்கள் 1 கிலோ கறி எடுத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை.
எண்ணெய் இல்லாமல் வச்சுக்கோ.
எண்ணெய் இல்லாமல் எல்லாத்தையும் வறுக்க போகிறாங்க. நம்ம அவ்வளோ கறிக்கு எவ்வளோ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதை அரைச்சி நம்ம வந்து கறியோடு சேர்க்கும் போது மனம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம எப்போதும் போகிற அளவு போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி நெடி இருக்கும், காரல் தன்மை வரும்.
லேசாக பொன்னிறம் வந்துச்சு.
அந்த ஏலக்காய், கிராம்பு இதோட கலர்லாம் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கலர். இந்த நேரம் வரும்போது எடுத்துக்கிறோம். இப்போ அந்த உருளியே பார்த்தீங்கன்னா சூடு மிதமான சூட்லேயே இருக்கும். அதில் ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, இதை தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. இந்த மல்லியும் கலர் மாதிரி இருக்குங்களா, அதே போல் மிளகாயும் நல்லா இந்த அளவுக்கு வறுபடணும்.
ஆமாம்,
இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு.
எடுத்துடலாம் மச்சான்.
ஒன்று ஒன்றா அப்படியே வறுபட்டு அதுவே இடம் மாறுது பார்த்தீங்களா?
ஆமாம்,
இந்த மாதிரி நேரத்தில் எடுத்துரும். அடுத்து 1 கிலோக்கு 30 கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு. ஏன்னா இந்த நம்ம டிஷ்ஷு செஞ்சு முடிக்கும் போதே லைட்டாக கருப்பு கலரில் இருக்கணும், அதுக்காக தான் கருப்பு எள்ளு. நல்லா புரியுது பார்த்தீங்களா?
நல்லா புரியுது. உடையுது அப்படியே இல்லை.
ஆமாங்க, அதான் வெடிச்சு வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வறுத்து எடுக்கிறோம். அப்படியே எடுத்து ஆற வச்சு எல்லாத்தையும் அரைக்க போகிறோங்க. பவுடராக 1 கிலோக்கு ஒரு 75 ml எள்ளெண்ணெய் சேர்த்துக்குங்க. பொதுவாகவே பார்த்தோம்னா கோழிக்கறி ரொம்ப சூடுன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து வெயில் டைமில் இருக்கிறோம், மற்ற நம்ம உடம்பு வந்து ஓவர் ஹீட்டாக இருக்குது அப்படின்னாங்கன்னா நம்ம எள்ளெண்ணெயில் சமைக்கலாம். ஆனால் இது எள்ளே போட்டு எள்ளெண்ணெயில் சமைச்சோன்னு வைங்களேன், கோழிக்கறியோட சூடு வந்து ஃபுல்லாக தணிஞ்சிரும் இல்லையாப்பா?
ஆமாம், சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும்.
உடல் சூட்டுக்கு என்ன எண்ணெய் பற்றி வைப்பாங்க தலைக்கு?
நல்லெண்ணெய்,
நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய்.
எள்ளெண்ணெய், எள்ளுலேருந்து வர நல்லெண்ணெய்.
அதனால தான் நாங்கள் இன்றைக்கி இந்த டிஷ்ஷை உங்களுக்காக செஞ்சு காட்டிகிட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
வெங்காயத்தை சேர்த்துருங்கப்பா.
ஆ, சேர்த்துருவோம்.
ஒரு 150 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம். இது நல்லா நம்மளுக்கு ப்ரௌனாக வரணுங்க.
முக்கியமான பொறுப்பு, இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அப்பா இங்கே வெங்காயத்தை வறுத்துட்டு இருப்பார், நான் போய் அரைச்சிட்டு வரேன்.
சரி சரி, ரைட், போயிட்டு வாங்க.
இப்போ கண்ணாடி இப்போ தான் வந்துச்சு. போனவர் என்ன காணோம்?
வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் இந்த வட்டம் உண்டு.
எல்லாம் தனித்தனியாக அரைச்சி வந்துட்டீங்க போல இருக்கே.
ஆமாங்க, நம்ம ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி 4 பொருளுமே 4 டைமில் சேர்ப்போம். கால் வெக்காடு, அரை வெக்காடு, முக்கால் வேக்காடு, முழு வெக்காடு. அதனால் தனித்தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எள்ளு அரைக்கிறதாங்க ரொம்ப கொஞ்சம் சிரமமான விஷயம். அரைக்க தெரிஞ்சவங்க ஈஸியாக இந்த மாதிரி பவுடரை அரைச்சிருவாங்க. தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற பொருள்களை அரைக்கிற மாதிரி மிக்சியை நல்லா ஸ்பீடாக ஓட்டிடுவாங்க. அப்படி ஓட்டினாங்கன்னா எண்ணெய் எள்ளுலேருந்து இந்த எண்ணெய் வெளியில் வந்து கட்டி கட்டியாக ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
இந்த பதம் போதுமா சாங்?
இந்த அளவுக்கு நல்லா இது பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரௌனாக வந்துருக்கு பாருங்க.
ம்
இந்த நேரத்தில் ஒரு 30 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை, பூண்டு போட்டு லைட்டாக வதக்கின பின்னாடி ஒரே ஒரு தக்காளி. தக்காளி நம்ம அதிகமாக சேர்த்தோம்னா தொக்கு பதத்துக்கு வந்துடும். ஸோ நம்மளுக்கு வறுவலாக வேணும்னா ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. அடுத்து 50 கிராம் அளவுக்கு இஞ்சி அரவை, கொஞ்சமாக தண்ணிங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வர்றதுக்காக. நல்லா தக்காளி குழஞ்சி வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த நேரத்தில் கோழிக்கறியை சேர்க்க போகிறோம். இல்லை ஒவ்வொரு துண்டும் ஒரு 50 கிராம் அளவுக்கு துண்டு. கோழிக்கறி நல்லா வதங்குதுங்க. இந்த நேரத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, தேவையான அளவு கல்லுப்பு. இந்த கறியோட கலரே பார்த்துருப்பீங்க, லைட்டாக வெள்ளை கலர் இருக்கும். இந்த கலர் வந்துருச்சுன்னா கால் வெக்காட்டில் இருக்குன்னு அர்த்தங்க. இந்த நேரத்தில் நம்ம வறுத்த மல்லியும் மிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம கறி கழுவி நல்லா வடிகுள்ள போட்டு நல்லா தண்ணி ஃபுல்லாக எடுத்தாச்சுங்க. அதனால நம்மளுக்கு கறியில் தண்ணி கிடையாது. நீங்களும் இதே மாதிரி வச்சிங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க கறி வேக்காட்டுக்காக. இல்லை மாதிரி இன்னும் கறி ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஒரு டம்ளர். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குதுங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா அரை வேக்காட்டில் கறி இருக்கும். நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு பொருள் சேர்க்குற மாதிரி இந்த டைம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வறுத்து ஒன்றும் பாதியமாக அரைச்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு அரை வேக்காட்டில் தாங்க நான்வெஜ்ஜில் கருவேப்பிலை சேர்க்கணும். அப்போ தான் மனம் நம்மளுக்கு அட்டகாசமாக வரும்.
கோழிக்கறி முக்கா வேக்காட்டில் இருக்குங்க. இந்த நேரத்தில் வறுத்து தூள் பண்ண கருப்பு எள்ளை சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு டிஷ் பார்த்துட்டிங்களா? நம்ம வந்து கத்திரிக்காய் தொக்கு செய்யும் போது மட்டும்தான் எள்ளை பயன்படுத்துவோம்.
கோழிக்கறிக்கே போட்டிருக்கோம் இல்லையா சார்?
கோழிக்கறிக்கே போட்டிருக்கோம் பாருங்க. ஏன்னா கோழிக்கறி சூடு
நாட்டுக்கோழி போட்டு சேர்த்தா இன்னும் வேறு லெவலில்
வேறு லெவலில் இருக்குங்க. நம்மள்ட்ட இருக்க கோழியெல்லாம்
வளர்த்தனால நம்மளால் வெட்ட முடியல.
வெட்ட முடியல. யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள், ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இல்லை வண்ணம் மாறிட்டே வருது பார்த்தீங்களா?
ம்,
அதுவும்
வண்ணமும் மாறுது, நான் என்னோடய எண்ணமும் மாறுது சார்.
அது காரணம் அந்த எள்ளு இல்லைங்க.
முடிச்சுக்கிறேன் மச்சான். ம்,
நம்ம தலைப்பிலே சொல்லியிருப்போம் எள்ளு மிளகு கோழிக்கறி வறுவல்னு.
ஓ,
கடைசியாக மிளகு போட்டு இறக்க போகிறோம். கோழிக்கறி முழு வேக்காடு வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் வறுத்து பவுட்ரு பண்ண மிளகை வந்து சேர்த்துக்க போகிறோம்.
இது பண்ணச்சா சார்?
ஆமாங்க, ஏன்னா நம்ம வந்து மிளகை வந்து வறுத்துருக்கோம்.
யோசிச்சு பார்த்தலாமா?
இன்றைக்கி அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கோம் பாருங்க.
என்ன சார்?
நம்ம டீம் ஆட்கள்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாக இருக்காங்க இல்லைங்களா? அதனால் இந்த சைடு யாரும் வராதனால, ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. நானும் அப்பாவும் சுவைச்சு பார்க்க போகிறோம்.
அப்படியா?
ஆமாங்க, வழக்கமாக எல்லாமே நம்ம டீமாக இருந்தால் நம்ம சுவைப்போம். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு செடியும் என்ன மாதிரி டபுள் மடங்கு வசந்துருக்குன்னா காரணம் அப்பா தான். அவருக்கு சாப்பிட வச்சு அழகு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. காலையில் சமைச்சாதான் மதியானம் கொண்டு போய் கொடுக்குறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா பார்சல்லாம் போடணும். சூப்பராக இறக்கி வச்சுருக்கோம்.
இது அப்பாவுக்கா?
ஆமாங்க,
ம்,
இது சாங் மாஸ்டருக்கு.
மீதி மொத்தமும் டீமுக்கு.
மணமணக்குது நல்லா.
மணமணக்குதா?
ம்,
அதுவும் அந்த எள்ளு வாசனை, அது வறுத்து தூள் பண்ணி சேர்த்த வாசனை அப்படியே சூப்பராக இருக்குங்க.
சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கேட்கக்கூடாதுப்பா, அச்சு கழுத்திடணும்.
ம், சரி.
எப்படிப்பா இருக்கு?
சுவையாக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது. பார்த்தோன்னே மனம் மனம் கும்மம்னு இருக்கு.
மணமாகவும் இருக்கு இல்லையாப்பா?
வேக ம்,
கும்மு கும்முன்னு இருக்கா? கும்மு கும்முன்னு இருக்காமே.
அப்பா தான் இன்னைக்கு கும்முன்னு இருக்காருங்க.
ம், வேகும்போது நல்லா வாசனை இருந்துச்சு.
வேகவே நல்லா வாசமாக இருக்குது. ம்.
சாப்பிடும் போது அந்த எள்ளோட சுவை சும்மா அட்டகாசமாக தெரியுதுங்க. மிளகு தான் நம்ம கடைசியாக போட்டோம். ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தோம்னா இதோட எள்ளோட மனமும் சுவையும் அட்டகாசமாக இருக்குங்க. அதே போல் கறி வெந்த விதம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு விரலை பிக்கிற அளவுக்கு கறி வந்து மசாலாவும் உள்ளே போயிருக்கு. அதோட நம்ம வறுத்து ஒன்றும் பதியமாக அரைச்சி போட்ட பட்டை கிராம்பு ஏலக்காய் அதோட மனமும் சூப்பராக இருக்குங்க. காரணம் என்னென்னா, நம்ம எதுக்காக அதெல்லாம் நம்ம முழுசாக சேர்க்காம வறுத்து சேர்த்தோம்னா நிறையா பேருக்கு அந்த எள்ளோட மனம் பிடிக்காதுன்னுவாங்க. ஆனால் சுவை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் மிளகு இதெல்லாம் வறுத்து சேர்த்தோம். இதில் தூளுன்னு பார்த்தோம்னா அந்த சிக்கன் மசாலாவும் மஞ்சத்தூள் மட்டும்தான். மிளகாயும் மல்லியும் வறுத்து அரைச்சது ஒரு செட்டிநாட்டு உணவில் சாப்பிட்ட ஒரு ஃபீலோடு இருக்குங்க. ஒரு வித்தியாசமான ஒரு கலவை தான். திரு பிரகாஷ் ஜெயக்குமார் மற்றும் திருமதி அஜிதா அவங்களுடைய 3வது வருட திருமண நாளுக்காக katrathukaialavuல ஸ்பெஷலாக நம்மளே உருவாக்குன ஒரு கோழிக்கறி விருந்துங்க. அது எள்ளு மிளகு கோழிக்கறி விருந்து செஞ்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அவங்கள வாழ்த்தி உணவு கொடுத்தவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நாங்கள் இப்போ சுவைச்சாச்சு. இதை அப்படியே பார்சல் போட்டு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். போலங்களாப்பா.
போ.
இது பைனாப்பிள் கேசரி.
ஓகே.
அடுத்து நம்மளுடைய வழக்கம் போல் கலர்ஃபுல் கெட்டி தயிர் பச்சடி. பாருங்களா எப்படி நிற்கிது பாருங்கள். கெட்டி தயிர் பச்சடி
தண்ணி மாதிரி ஓடாமல் அப்படி கெட்டியாக நிற்கிது.
நிற்கணும்.
சங் பார்சல்ல.
ஆமாங்க, நம்மளுடைய நல்லா ஒரு மூணு மூணு பீஸு எள்ளு மிளகு கோழிக்கறி வறுவல், நல்ல வாசனையான நெய் சோறு, அதுலேயே ஒரு அவிச்ச முட்டை.
ஒவ்வொரு பார்சலுக்கும் ஒரு முட்டை.
ஒரு முட்டை. சரி, இலையே வெளியில் தெரியாத அளவுக்கு மடிச்சிடுறோம். நெய் சோறு, அவிச்ச முட்டை
உள்ளே இருக்கு.
ஒரு பைனாப்பிள் கேசரி, ஒரு தயிர் பச்சடி, எள்ளு மிளகு கோழிக்கறி வறுவல், ஒரு வாழைப்பழம், ஒரு குடிநீர்.
தயிர் பச்சடி,
மதிய விருந்து தயார். திரு பிரகாஷ் ஜெயக்குமார் மற்றும் திருமதி அஜிதா அவங்க 3வது வருஷ கல்யாண நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நன்றிங்க ஐயா. கட்டே கோழிக்கறி சோறு இருக்கு, சாப்பிடுங்க. திரு பிரகாஷ் ஜெயக்குமார் திருமதி அஜிதா அவங்களோட 3வது வருஷ கல்யாண நாளுக்காக இல்லை கோழிக்கறி சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
100 ஆண்டு காலம் நல்லா இருக்கணும்.
நன்றிங்க ஐயா.
ஜெயக்குமார் அஜிதா திருமண நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு, நூறாண்டு நூறாண்டு நூறாண்டு. நீங்களும் உங்கள் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடில்லாமல் தீர்க்காயுச என்னப்படுத்த பிரம்மனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றிங்க ஐயா. திரு பிரகாஷ் ஜெயக்குமார் மற்றும் திருமதி அஜிதா அவங்களோட கல்யாண நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
இது போல் இன்னும் ஒரு 100 பேருக்கு அன்னதானம் செய்கிற பெருமையோடு அந்த அம்மா நல்லா இருந்து ஆயுசு குறையில்லாமல் இந்த பிள்ளையார் வாசலில் கொடுத்த அன்னதானம் நிறைஞ்ச சொல்லுல நல்லா இருக்காப்பா.
நன்றி.
எந்த குறை வராது.
திரு பிரகாஷ் ஜெயக்குமார் திருமதி அஜிதா அவங்களோட 3வது வருஷ கல்யாண நாளுக்காக துபாயிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நல்லா சிறப்பாக இருக்கும், நல்லா வாழணும், நல்லா நீரோடி வாழணும்.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா. திரு பிரகாஷ் ஜெயக்குமார் திருமதி அஜிதா அவங்களோட கல்யாண நாளுக்காக இல்லை சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
திருமண வாழ்க்கை சிறந்த நீடோடி வாழ வேண்டும் வாழ்த்துகிறேன்.
நன்றிங்க ஐயா.
ஆழ்ந்த பெஸ்ட்டோட நல்ல செல்வாக்கு பண செல்வத்தோடு நல்லா இருக்கணும்.
திரு பிரகாஷ் ஜெயக்குமார் திருமதி அஜிதா அவங்க 3வது வருஷ கல்யாண நாளுக்காக துபாயிலேருந்து இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
ஆயுசு 100 இருந்து மாங்கல்யம் என்னைக்கு பலனாக இருந்து பெற்ற பிள்ளைங்க பேரும்புகளோடு வாழ்ந்து என்னும் 16 அந்த அப்பா நாகூர் ஆண்டவர் அவங்க கும்புற இறைவன் என்னைக்கு துணையா இருப்பார்.
மானம் முடிஞ்ச நேரம் நல்ல ஒற்றுமையாக இருந்து இதே பிள்ளையார் பெற்ற வாசலில் எதிர்பார்க்கிறது மேன்மையோடு வருது.
நன்றிங்க.
இதுபோல் இன்னும் 7 வருஷமானாலும் நல்லபடியாக அவங்க அன்னதானம் கொடுக்கணும். கொடுக்க வேண்டிய பாக்கியத்தை அந்த பிள்ளையார் அவங்களுக்கு கொடுப்பாரு.
நன்றிங்க. பிரகாஷ் ஜெயக்குமார் திருமதி அஜிதா அவங்களோட 3வது வருஷ கல்யாண நாளுக்காக துபாயிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
அவங்க என்னென்னும் 16ஆக நீண்ட ஆயுளோட தீர்க்க சுமங்கலியாக குடும்ப குலகோத்தரத்தோட வாழையடி வாழ வம்சம் வளர்ந்து அவங்க நல்லா இருப்பாங்க.
துபாயிலிருந்து கொடுத்த சாப்பாடு அந்த பிள்ளையார் வெட்டி விநாயகர் அவங்களுக்கு நிறைஞ்ச ஆசீர்வாதமாக இருந்து, விநாயகர் துணையாக இருந்து அவங்களுக்கு வாழையடி வாழையா பிள்ளையார் வெட்டி மலை வளர்ந்தது போல் அவங்க வம்சம் வளர்ந்து மீண்டும் வரும்போது இதே வாசலுக்கு அவங்களும் ஒரு தடவை வெற்றியோடு வருவாங்க.
நன்றிங்க.
என்னைக்கு நூறாண்டு நூறாண்டு காலம் வாழணும், பெரும் புகழோட பெற்ற பிள்ளைகளோட நிறைஞ்ச பாக்கியத்தோட வாழணும்.
நன்றிங்க. திரு பிரகாஷ் ஜெயக்குமார், திருமதி அஜிதா அவங்களுடைய 3வது வருஷ கல்யாண நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ஆண்டவன் சொத்துறப்பா, நல்ல மக்கள் நல்லா இருக்கும், ஏசப்பா சுத்துறோம்.
திரு பிரகாஷ் ஜெயக்குமார், திருமதி அஜிதா அவங்களோட கல்யாண நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க துபாயிலேருந்து. திரு பிரகாஷ் ஜெயக்குமார், திருமதி அஜிதா அவங்க கல்யாண நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நல்லா வாழ்த்துக்கள். நன்றி.
அதில் கோழிக்கறி சாப்பாடு இருக்கு, சாப்பாடு இருக்கு. திரு பிரகாஷ் ஜெயக்குமார், திருமதி அஜிதா அவங்க 3வது வருஷ கல்யாண நாளுக்காக துபாயிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. திரு பிரகாஷ் ஜெயக்குமார், திருமதி அஜிதா அவங்களோட 3வது வருஷ கல்யாண நாளுக்காக துபாயிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
பார்த்துருப்பீங்க நாங்கள் சாப்பிட்டதையும், அதுவும் எனக்கு எப்படி கொடுத்துட்டு இவங்கெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்படி தான் பல வாட்டி நடக்குது. இதெல்லாம் நீங்கள்லாம் கமெண்டில் கேளுங்க.
அழுவாதீங்க அழுவாதீங்க ஐயா. உங்களுக்கு உங்கள் சார்பாகவும் நம்ம புஷ்பா சார்பாகவும் வந்து அப்பாவுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி விருந்து கொடுத்தோம். ஏன்னா இன்றைக்கி இந்த தோட்டம் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் அவர் தான். அதனால் அவருக்கு தான் அந்த விருந்து கொண்டு போய் கொடுத்தோம்.
இன்னைக்கு பாருங்க, இந்த நிழலில் நிற்கிறீங்கன்னா காரணம்
அது உண்மைதான், அது உண்மைதான்,
உண்மைதான்.
அதில் உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையா?
இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்து இந்த இடம் எப்படி இருந்த இடம் எப்படி க்ளீன் ஆகி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு முடிக்க நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மட்டும் என்ஜாய் பண்ணல, இந்த சத்தம் கேட்குது பாருங்க, பல பறவைகளுக்கும் இந்த இடத்துல வந்து அவ்வளோ என்ஜாயாக இருக்கிறாங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த உருவாக்கின டேடிக்கு.
வாழ்விடமாக மாறிடுச்சு.
அதே போல் எனக்கு எப்படி எள்ளோ மிளகும் வச்சு ஒரு ஆரோக்கியமான கோழிக்கறி பெரட்டல் செய்யறதுன்னு பார்த்துருப்பீங்க. அந்த சமைச்சோம் ரோட்டோர ஏழை எளிய மக்களை கொண்டு போய் சேர்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா திரு பிரகாஷ் ஜெயக்குமார் மற்றும் திருமதி அஜிதா அவங்களுடைய 3வது வருட திருமண நாள் அவங்க மட்டும் கொண்டாடாமல் இந்த ஏழை எளிய மக்களோடு சேர்ந்து கொண்டாட சொன்னாங்க. அதே போல் கொண்டாடினோம். இன்று திருமண நாள் காணும் அந்த 2 நல்ல உள்ளங்களும் உயர் புகழுடனும் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும்
திருமண நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.